பொதுவாக இந்த சர்க்கரை வியாதிங்கிறது மெல்ல கொல்லும் யமன். இது உங்களை சட்டுன்னெலாம் சாகடிக்காது. அணு அணுவா உங்க சரீரத்தை அரிச்சு அரிச்சு உங்களை கொல்லும். சர்க்கரை வியாதி நோயாளிகளுக்கு முதல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை இரத்த ஓட்ட குறைவு. ஏன்னா சாப்பிட்ற உணவு எதுவுமே பிளட்ல கலக்காது, பூரா யூரின்ல போய்கிட்டே இருக்கும். அப்போ பாடிக்கு எனர்ஜி இருக்காது. நரம்பு பிரச்சனை, ஆண்மை பிரச்சனை, வெதர் வீக்கம், ஈறு பலகீனம், தூக்கமின்மை, இப்படி உடல் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை அரிச்சு கொல்லும். இந்த நோயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி, உடலுக்கு இனிப்பையும் காரத்தையும் குறைச்சிக்கோ, கசப்பையும் துவர்ப்பையும் அதிகப்படுத்து, கணையத்தை தூண்டக்கூடிய ஆசனங்களை தொடர்ந்து 48 நாள் செய்யணும். இது சரீரத்துக்கு உண்டான மருத்துவம். அதற்குண்டான சூரணங்கள், சர்க்கரை சூரணம், கருஞ்சீரகம், கடுக்காய், மதுமேக சூரணம், இந்த மாதிரி மருந்துகள் இருக்கு, அதையும் எடுத்துக்கிடணும். மனசுல பொறாமையே படப்படாது. நமக்கு உள்ளது நமக்கு கிடைக்கும்னு இருக்கணும். உயிரில் எல்லாத்து மேலேயும் ஆசைப்படக்கூடாது. நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சர்க்கரை வியாதி பரிபூரணமாக சரியாகும். அப்படிங்கல இதை சரிப்படுத்தன்னா உடலுக்கான மருத்துவம், மனதிற்கான மருத்துவம், உயிருக்கான மருத்துவத்தை சரியாக செய்யணும். நீ வெறுமனே டேப்லெட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தனா ஒரு காலமும் தீராது. அதனால் இதற்குண்டான ஆசனங்களை செய்ய போகிறோம். அதை தொடர்ந்து செய்யுங்க. அதுக்குண்டான மருந்து, அதுக்குண்டான உணவு, அதுக்குண்டான மனப்பயிற்சி, அதுக்குண்டான உயிர் பயிற்சி, இதை பண்ணிக்கோங்க. சர்க்கரை வியாதி பரிபூரணமாக சரி. சரி, இந்த சர்க்கரை வியாதிக்கான ஆசனம், பிரதான ஆசனம் எதுனா வஜ்ராசனம் தான். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வஜ்ராசனத்தை போடுறீங்களோ அந்த அளவுக்கு சர்க்கரை வியாதி சரியாகும். ஏன்னா அந்த வஜ்ராசனம் போடும் பொழுது உடலுடைய இரத்த ஓட்டம் கணைய பகுதியில் அதிகமாக இருக்கும். அதனால் சாப்பிட்றது வஜ்ராசனம் போட்டு சாப்பிடுங்க. தியானம் பண்ணுறது, மூச்சு பயிற்சி பண்ணுறது, ஏன் முடிஞ்சால் தூங்குறதே வஜ்ராசனத்திலே தூங்கலாம். ஆசனம் நல்லா வஜ்ராசனம் போட்டுக்கணும். பாருங்க, முதல்ல வலது கையை பின்னாடி, இடது கை எவ்வளவு முடியுமோ சோ எந்திரிச்சு அடுத்து இடது கை ஹம் சோ ஹம். இந்த மாதிரி முதல்ல ஒரு 10 கவுண்டிங் செய்ய போறோம். செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். இந்த இருக்கலாம், இங்க பாருங்க. ரைட் சைடு வரும்போது ரைட் கையை ஊனிக்கணும். இந்த இடது கை இந்த மாதிரி போகணும். மூச்சை இழுக்கணும். சோ இந்த இடத்துல மூச்சை அடக்கணும். இந்த இடத்துல மூச்சை விடணும். ஹம் சோ மூச்சை இழுத்துறணும். இந்த பக்கம் ஹம். இந்த மாதிரி பண்ணணும். பண்ணிக்கலாமா? டவுட் இருக்கா? ரெடி? வலது கை. மூச்சை இழுங்க.
So Hum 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 So hum. So hum.
Relax.
So.
Ready. ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய இந்த முண்டெலும்பு வருமத்தை தூண்டிக்கோங்க. மார்பு கீழே 4 விரலுக்கு கீழே இந்த இடம் கையால் தூண்டி விடுங்க. வலச்சுழல் 6, இடச்சுழல் 6, மறுபடியும் வலச்சுழல் 6. இப்போ மூச்சை இழுக்கிறது இங்க, விடுறது இங்க. சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் அந்த மாதிரி பண்ணும். அது முதல்ல யோக கலை, இதுக்கு அடுத்து வர்மக்கலை, அதுக்கு அடுத்து ஜோதிட கலை. இதை மூணையுமே கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க உங்களையும் பாதுகாக்கலாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் நீங்க பாதுகாத்துக்கலாம். சரி, இந்த வர்ம கிளாஸ்க்கு விருப்பம் உள்ளவங்க பேரை பதிவு பண்ணிக்கோங்க. அதிவிரைவில் கிளாஸ் ஆனது தொடங்கப்படும். வாழ்த்துக்கள். மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பு மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் பெற்று நிறைவோடு வாழ சிவனோடு வாழ்த்துகிறோம். சிவாயனம்.